மருந்தே உணவு, உணவே மருந்து. அதான் தமிழனுடைய மரபு. சரிதானா? பொது வாழ்க்கைக்கு வந்த ரெண்டு இளைஞர்களுடைய கையை அது பலப்படுத்தினதுனால அவர்கள் என்ன பண்ணுது, இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக யோசிக்க முடியுது. மாடியிலெல்லாம் தோட்டம் போட முடியுது. கையில் எதெல்லாம் வீண்னு சொன்னாங்களோ, வேஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ, அந்த வேஸ்ட்டுன்னு சொன்னதெல்லாம் பயன்படுத்திட்டு காய்கறி உற்பத்தி பண்ணாங்க. சரி, அங்கே ஒன்றும் இல்லாத ஒரு பொட்டல் நிலத்துல ஒரு தண்ணி இல்லாமல் போன அந்த கிணத்தடியில் ஒரு தோட்டம் போட்டுக்கிறாங்க. காலையில் பார்த்தோம், எல்லா செடி கொடிகளும் வளர்ந்து நிற்குது. எதெல்லாம் வேஸ்ட்டோ அதெல்லாம் கொண்டாந்து போட்டு வரப்பு வரப்பாக போட்டு வானகத்தில் என்ன படித்தாங்களோ அதை இங்கே வந்து நடத்தி காட்டியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம எல்லாரும் அதை போய் பார்க்கலாம் பார்க்கலாம். இது உங்களுக்கு என்ன நம்பிக்கையை கொடுக்கணும்னா, இந்த நாட்டில் வந்து நம்ம இந்த விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி வட்டாரத்தில் எங்கெங்கெல்லாம் காலி இடங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஓய்வு நேரத்தை அவங்களோட கொடுத்தீங்க, உதவி பண்ணீங்கன்னா நம்ம இந்த சிவகாசி முழுக்க வேணுங்கிற காய்கறிகளை இங்கேயே உற்பத்தி பண்ணலாம்.